உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பல விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எல்லாருமே uthayanithi அவர்களை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் திராவிட மாடல் என்கின்ற ராமர் மாடல் முதலமைச்சர் இருக்கார்ல, அமெரிக்காவுக்கே போயிட்டு அங்கேருந்து ட்வீட் போட்டு புகழ்றார். மிக வெற்றிகரமாக கார் ரேஸை uthayanithi நடத்தி முடிச்சு காமிச்சார் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம சினிமா கூத்தாடிகள் எல்லாமே uthayanithi இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, uthayanithi தான் தமிழினத்துக்கே தலைவர் அப்படின்னு உருட்டிடுவாங்க போல இருக்கு. விட்டா தமிழினத்துக்கு ஒரே தலைவன் தான் மேதகு, ஒரே தலைவர் தான். மற்றபடி யார் வேணாலும் நானும் தலைவன் நானும் தலைவன் கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். இந்த சின்ன தம்பி படத்தில் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு கத்துவான்ல, அந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். மொத்த கூத்தாடிகளும் ஒன்று சேர்ந்து உதயநிதிக்கு ஜால்ரா போடுற வேலை அப்படிங்கிறத செஞ்சுட்டாங்க. கடைசியில் இந்த கார் ரேஸ் அப்படிங்கிறது படுகேவலமாக நடந்து முடிஞ்சு கடைசியில் ஒரு சின்ன விபத்து ஒன்றாகி நல்ல வேலையாக யாருக்கும் உயிர் சேதம் ஆகலை. ரெண்டு கார் ஒன்றோட ஒன்று மோதிக்கிட்டு அப்படியே போட்டியை பாதியில் நிறுத்தி பரிசளிப்பு விழா நடத்தி முடித்து கிளு கிளுன்னு முடிச்சுட்டாங்க. இதை தான் வந்து மிரட்டிட்டாங்க. அப்பா பாப்பா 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 என்ன மாதிரி செஞ்சுட்டார் uthayanithi அப்படின்னு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இவங்க பாராட்டுக்கெல்லாம் தகுதியான நபரா uthayanithi அப்படின்னா நான் சொல்லுவேன், யார் சொல்லணுனாலும் நிச்சயமா இல்லை. விளையாட்டுத்துறையை கெடுத்ததில் உதயநிதியோட பங்கு அள பெரியது அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு uthayanithi நினைச்சா என்ன வேணும்னாலும் விளையாட்டுத்துறையில் முன்னேற்றத்தை கொண்டாட முடியும். விளையாட்டுத்துறைக்கு தேவையான நிதி அப்படிங்கிறதும் ஒதுக்கப்படும். ஏன்னா ஆட்சியே அவங்களோடது. மற்ற அமைச்சர்களோட துறை கூட இல்லைன்னு சொல்லிடலாம், ஆனால் uthayanithi கேட்டால் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப uthayanithi இந்த விளையாட்டுத்துறையில் சாதித்த சில லட்சணங்கள் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் பேசுகிறேன். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் வருடா வருடம் தமிழ்நாட்டில் நடக்கும். இந்த ஆண்டு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டிகள் வீரர்கள் தங்களோட பெயரை பதிவு செய்கிறது எல்லாமே இன்றைய தேதியோட முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பதிவு செஞ்சாச்சு. அத்லெட்டிக்லேருந்து தனி மனித விளையாட்டுலேருந்து குழு விளையாட்டுலேருந்து எல்லாமே இருக்குது. மொத்தம் அஞ்சு பிரிவுகளாக இந்த போட்டி அப்படிங்கிறது நடத்தப்படுது. பள்ளி மாணவர்கள் பன்னெண்டு வயது முதல் பத்தொம்போது வயதுக்கு உட்பட்ட ஒரு பிரிவு, அதுக்கு மேலே கல்லூரி மாணவர்கள் ரெண்டாவது பிரிவு, அதன் பிறகு காவல்துறை சீருடை பணியாளர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், அதன் பிறகு அரசு ஊழியர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள். இதில் அஞ்சு பிரிவாக நடக்குது. பல ஆயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் இதில் கலந்துவாங்க. பல ஆயிரக்கணக்கான வீரர் வீராங்கனைகள் கலந்துக்கக்கூடிய இந்த போட்டியோட மொத்த பரிசு தொகையை முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் தான். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்ம தமிழ் பிள்ளைங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைங்க, உங்கள் வீட்டு பிள்ளைங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்க, நம்மளோட பிள்ளைங்க எல்லாரும் தான் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. என் வீட்டிலேருந்து என்னோட பொண்ணும் என்னோட பையனும் இறகு பந்தில் ஒற்றையர் இரட்டையர் ரெண்டு பிரிவுலையும் கலந்துக்கிறாங்க.
இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எவனே தெரியாத எங்கேருந்தோ வர்றவன் வந்து ஃபார்முலா கார் ரேஸ் ஓட்டுறதுக்கு நம்ம நாற்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணுறோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைங்க விளையாடுறதுக்கு செலவு பண்ணுறது பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் விளையாடுறதுக்கு பரிசு தொகையாக வச்சிருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தேழு கோடி தான். இதுதான் uthayanithi ஆண்டு கிழிச்ச லட்சணம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் இன்னொரு கேவலம் என்ன தெரியுங்களா? பள்ளி மாணவர்களுக்கான பிரிவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, ஒரே பிரிவு தான். Under fourteen, under seventeen, under nineteen இப்படி தான் நடக்கணும். பதினாலு வயதிற்கு உட்பட்ட ஒரு பிரிவு, பதினேழு வயதிற்கு உட்பட்ட ஒரு பிரிவு, பத்தொம்போது வயதிற்கு உட்பட்ட ஒரு பிரிவு. இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது வரைக்கும் படிக்கிறவங்க ஜூனியர்ஸ், ஒம்பது பத்து படிக்கிறவங்க சீனியர்ஸ், பதினொன்று பன்னெண்டு படிக்கிறவங்க சூப்பர் சீனியர்ஸ். இந்த அடிப்படையில் தான் அண்ணா பிறந்த நாள் விழாக்கள் போட்டிகள் எல்லாமே நடக்குது. ஆனால் முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக பள்ளி மாணவர்களுக்கான குழு அப்படின்னு ஒன்று தான். ஆறாவது படிக்கிற பையன் பன்னெண்டாவது படிக்கிறவங்க கூட மோதி ஜெயிக்கணும். வெக்கமா இல்லை இதை வெளில சொல்றதுக்கு? விளையாட்டுத்துறையில் uthayanithi சாதனை பண்ணி கிழிச்சிட்டாருன்னு வாய்கிலேயே பேசுறீங்க. பள்ளி மாணவர்களுக்கான போட்டியில் பதினாலு வயதிற்கு உட்பட்டோர் பதினேழு பத்தொம்போதுன்னு பிரிவுகள் இருக்கா இல்லையா? அப்படி நடத்துறது தானே சரி சமமாக இருக்கும். இவங்க சொல்றாங்க தெரியுமா, அந்த ஜாதிக்கு பேசுவாங்க, ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டவன் எப்படி சமூகத்தில் நல்ல மதிப்போட வரக்கூடியவங்க கூட அவன் எப்படி பண்ண முடியும், படிக்க முடியும்? தனியார் பள்ளியில் படித்தவன் நீட்டுக்கு பணம் கொடுத்து கோச்சிங் போவான், அரசு பள்ளி மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, நீட்டை ஒழிக்கணும், இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல. இந்த வியாக்கியானம்லாம் நல்லா பேசுறீங்கல்ல. ஆறாவது படிக்கிற பையன் பன்னெண்டாவது படிக்கிற பையன் கூட விளாண்டு எப்படி ஜெயிப்பான்? கொஞ்சமாவது அறிவு வேணாம். ஒரு நூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் இப்போ கலந்துக்கிறான். அவன் பள்ளி மாணவர்களுக்குன்னு ஒரு பிரிவு தான் இருக்குது. பன்னெண்டாவது படிக்கிறவன் கூட அவன் எப்படி ஓடி ஜெயிக்க முடியும்? பன்னெண்டாவது படிக்கிறவன் குண்டு ஏறிறான், அவனோட உடல் வலுக்கு அவன் வீசுகிற அளவுக்கு எப்படி ஆறாவது படிக்கிற பையன் ஒருத்தனால செய்ய முடியும்? இதுதான் uthayanithi விளையாட்டுத்துறையில சாதிச்சு கிழிச்ச லட்சணம். மக்களே பார்த்துங்க, இது எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள்னு நீங்கள் சாதாரணமாக கூகுளில் தேடினீங்கனாலே கிடைச்சிரும். இது என்னங்க மனநிலை? நான் இதை நான் பர்சனலாகவே பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் நான் பேசுவேன். இப்போ என்னோட பையனும் சரி, என்னோட பொண்ணும் சரி, இறகு பந்தாட்ட வீராங்கனைகள். என்னோட பொண்ணாவது பரவாயில்ல, அவங்க பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆயிடுச்சு. அவங்க பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டவர்கள்ட்ட கடுமையாக போட்டி கொடுத்து ஜெயிச்சிட முடியும். பையனுக்கு பன்னெண்டு வயசு தாங்க ஆகுது, அவன் எப்படிங்க பன்னெண்டாவது பசங்க கூட போய் விளையாடுவான்? என்ன லாஜிக்கில் uthayanithi விளையாட்டு போட்டி நடத்துறாரு? இவர் தான் அப்படியே விளையாட்டுத்துறையை கிழிச்சு நட்டுவிட்டாரு. uthayanithi வந்த பிறகு விளையாட்டுத்துறை உலகப்பாலங்களை எங்கேயோ போய் சாதிக்க போகுது. அடுத்த வாட்டி ஒலிம்பிக் நடக்கும்போது நம்ம திராவிட மாடலால் உருவாக்கப்பட்ட வீரர்கள் போய் மொத்த தங்கத்தையும் சாக்கில் கட்டிக்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுக்குறானுங்க.
இதெல்லாம் யாருங்க கேள்வி கேட்கறது? யாரும் கேட்கறது இல்லை. கேட்டால் அவன் மேலே கஞ்சா கேஸ் போகிறது போகிறது வர்றது. இதையெல்லாம் பற்றி யாராவது பேசுனா அந்த உதயநிதியால் இப்படி விளையாட்டுத்துறையே சீரழியுது அப்படின்னு. அதுமாரி தான் போன ஆண்டு, இந்த வருடத்தை கூட விட்டுருங்க, இது இப்போ நடக்குது. கடந்த வருடம் என்னாச்சு பார்த்தீங்களா? இங்கே மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில அளவில் போட்டிக்கு போயிட்டு தேசிய அளவிலான போட்டிக்கு போகணும்ல, அனுப்பி வைக்கவே படலை. உதயநிதியோட சாதனை இதெல்லாம் நீங்களே பார்த்துங்க. அதாவது எப்படி தெரியுங்களா, ஒன்றுமே இல்லாதவங்கள ஆளுமையாக காட்டுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மதன் கௌரின்னு ஒரு யூடியூபர் இருக்கான், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மதன் கௌரி ஒரு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேனலுக்கு போய் பேட்டி கொடுக்குறாரு. இந்தியா, அதாவது தமிழ்நாட்டோட முகம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அறிமுகப்படுத்துறாரு. சம்பந்தப்பட்ட அந்த நெறியாளர், இவர் தமிழ்நாட்டோட முகமா? ஒருத்தன் நம்மளை புகழ்ந்து பேசுறான்னா நம்மளே சொல்லணும், அப்பா அப்படிலாம் இல்லை, நான் அவ்வளோக்கு ஒர்த்து இல்லை அப்படின்னு மதன் கௌரி சொல்லியிருக்கணும். ஏன்னா மதன் கௌரி வெறும் விக்கிபீடியா மதன் கௌரி நாலு வெப்சைட்டில் மேய்ஞ்சிட்டு வந்து பேசக்கூடியவர். இந்த மாதிரி இப்போ நம்ம முதலமைச்சர் கோப்பை போட்டிகளை பற்றி விமர்சனம் வைக்கிறோம் பார்த்தீங்களா, இப்படி வைக்க சொல்லுங்க, வைக்க மாட்டாங்க. ஏன்னா மதன் கௌரி ஒரு இரநூறு உடன்பிறப்பு. அது நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மதன் கௌரி அங்கே போய் பேசுனதில் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாங்களாம், சாதியே இல்லையா, திராவிட மாடல், அதாவது திராவிடியன் ஸ்டாக் வந்த பிறகு இந்த திமுக ஆட்சியில் சாதிகள்லாம் ஒழிக்கப்பட்டுருச்சான். இப்போ இல்லை, காலம் காலமாகவே ஒழிக்கப்பட்டுருச்சான், இப்போ ஜாதியே இல்லையா. இதுக்கு என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் யாரும் சர்நேம்லாம் போட முடியாது அப்படின்னு. சும்மா வாய்க்கு வந்ததை இஷ்ட கூந்தலுக்கு பேசக்கூடாது மிஸ்டர் மதன் கௌரி. தமிழ்நாட்டில் சர்நேம் இல்லை அப்படிங்கிறதால ஜாதி நேம் ஒழிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? ஏன் சர்நேம் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அத்தனை பயலும் வந்தேரிங்க தான். ஒன்று கன்னடனா, ஒன்று தெலுங்கனா இருப்பான், இல்லை கன்னடனா இருப்பான். அவனை இங்கே வந்து நம்மளை திராவிட்ஸ் அப்படிங்கிற பேரில் டேஷ் தின்னுட்டு மங்களம் பாடிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால இப்போ நான் வந்து இப்போ ஆந்திராவில் ரெட்டி இருக்கார், நாயுடு இருக்கார் அப்படின்னா அதே பேரில் இங்கே வந்துக்கிட்டு இப்போ எப்படி எடுத்துக்கிறது, ஸ்டாலின் இசை வேளாளர் அப்படின்னு பின்னாடி போட்டால் என்னடா இப்படி ஒரு ஜாதியே இல்லையே, என்னடா இவனுக்கு ஓட்டு போடணுமா அப்படின்னு இங்கே மக்களுக்கு கேள்வி வருமா இல்லையா? அதனால போட்டுக்க மாட்டாங்க. ஜாதி ஒளிஞ்சிருச்சானா ஒளியிலைங்க, அதாங்க உண்மை. அதாவது நம்ம திராவிட மாடல் மதன் கௌரி மாதிரியான முட்டுகள் இருக்காங்கல்ல, வித்தியாசமாக முட்டுவானுங்க. நீங்கள் வேணால் அவனுங்கள்ட்ட கேளுங்களேன், எடப்பாடி பழனிசாமி யார் அப்படின்னு கவுண்டரு அப்படிம்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் யாருன்னு கேளுங்களேன், அவங்க பாப்பாத்தி அப்படிம்பாங்க. எம்ஜிஆர் யாருன்னு கேளுங்களேன், அவர் மலையாளி அப்படிம்பாங்க. ராமதாச மருத்துவர் ராமதாஸ் யாருன்னு கேளுங்களேன், அவர் படையாச்சி அப்படிம்பாங்க. திருமாவளவன் யாருன்னு கேளுங்க, அவர் பறையர் அப்படிம்பாங்க. அவங்ககிட்டே போய் கருணாநிதி யாருன்னு கேளுங்க, திராவிடர். ஸ்டாலின் யாருன்னு கேளுங்க, திராவிடர். uthayanithi யாருன்னு கேளுங்க, திராவிடர். இப்படிதான் பேசுவாங்க. நான் சும்மா மதன் கௌரி வந்து இப்படிதான் சொல்லுவாருன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்னு போன போக்குக்கெல்லாம் நான் அடிச்சு விடல. மதன் கௌரி இந்த கீழடி அகழ்வாய்வை பற்றி பேசும்போது கீழடியில் இருக்கிறது முழுக்க திராவிட நாகரிகம்னு உருட்டி தள்ளுன ஒன்னா நம்பர் உடன்பிறப்பு கொத்தடிமை அப்படின்னு நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன்.
கீழடியில் இருக்கிறது ஃபுல்லாகவே திராவிட நாகரிகம். எங்கேந்திரா வந்து திராவிடம்? இப்படி அடுத்தவனோட வரலாறை திருடி பொழைக்கிறீங்களே, இதுக்கு நீங்கள் சோத்துக்கு பதிலாக வேற ஏதாவது திங்கலாமா இல்லையா? இப்படி தமிழோட வரலாறை திருடி திராவிடம் திராவிடம்னு பேசுகிற நீ இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அவன் ஒன்று தமிழ்நாட்டோட முகம்னு சொல்லுவான், அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு எத்தனை வருஷமாக தான்டா இந்த தமிழர்களை நீங்கள் டேஸ் தின்னுட்டே மங்களம் பாடுவீங்க? இந்த கேள்வி இங்கே எழுதா இல்லையா? இப்போ இந்த கார் ரேஸ் நடந்திருக்கு, மதன் கௌரி பேசியிருக்கானா அப்படின்னு பார்த்தா பேச மாட்டான். இதே இதுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, எங்கேயாவது நாலு வெப்சைட்டில் பொறுக்கிட்டு வந்து ஹலோ எவ்ரி ஒன் அப்படின்னு ஆரம்பித்து டஸ்ட் துண்ணுட்டு டடடடன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். இவ்வளோ கள்ளச்சாராயம், கஞ்சா இவ்வளவும் நடக்குது. யாராவது பேசியிருக்காங்களா யூடியூபர்? மதன் கௌரி மாதிரியான ஆட்கள்லாம் யூடியூப்பில் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர், பல லட்சம் ஃபாலோயர்களை வச்சிருக்கக்கூடிய. நாமெல்லாம் சும்மா பதினஞ்சாயிரம் பேரை வச்சுட்டு வெட்டியாக கத்திக்கிட்டு கிடக்குறோம். இது திட்டமிட்டு கட்டமைக்கப்படுது. இங்கே திராவிடம் தான் எல்லாமே அப்படின்னு கட்டமைக்கப்படுது. இதை நிச்சயமாக உடைக்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இது நிறைய விஷயங்கள் டீட்டெயில்டாக பேச வேண்டியது இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம்.